ஹரிஹி ஓம். கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே. ஸ்ரீ ஆண்டாள் அடியார் குழாம் சேலத்திலே முதல் முறையாக லோகக்ஷேமத்திற்காக நடத்தக்கூடியதான ஸ்ரீமத் பாகவத சப்தாகம் பாராயண ஞான யஜ்ஞ அழைப்பிதழ் தொடர்ந்து ஏழு நாட்களும் தினசரி காலை முதல் இரவு வரை ஸ்ரீமத் பாகவத மூல பாராயணமும் சொற்பொழிவும் நடைபெறும். srimad Bhagavatam வேதவியாசராலே அருளப்பெற்றது. சுகபிரம்ம ரிஷி பரீட்சித்து மகாராஜாவிற்கு உபதேசம் பண்ணி அருளினதான இந்த பாகவதம் நைமிஷாரண்யத்தில சுக்குத்தால் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இன்றைக்கும் மிகவும் விசேஷமாக பாராயணம் செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட கங்கை கரையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடியதான இந்த ஒரு நிகழ்ச்சி சேலத்தில் வருகிற ஆடி மாசம் முதல் நாள் ஜூலை பதினேழு வியாழக்கிழமை முதல் ஆடி மாசம் ஏழாம் நாள் ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை வரைக்கும் காலையில ஏழு மணி தொடங்கி விசேஷமாக பாராயணம், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திர பாராயணம், இந்த பாகவதத்தினுடைய சாரமான உபன்யாசம், சொற்பொழிவு, இது அனைத்துமே நடைபெற இருக்கிறது. சேலம் செவ்வாய்ப்பேட்டையிலே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ருக்மணி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கநாத சுவாமி தேவஸ்தானத்தினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரெங்கா மஹாலில இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மாலையில ஆறு மணிக்கு, சரியாக மாலை ஆறு மணிக்கு சேலத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற குழுவினர் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திர பாராயணம் செய்ய இருக்கிறார்கள். ஆறே முக்கால் மணிக்கு, சரியாக மாலை ஆறே முக்கால் மணிக்கு பிரசித்தி பெற்ற சொற்பொழிவாளர்கள் உபன்யாசம் செய்ய இருக்கிறார்கள். நிறைவு நாளன்று, அதாவது ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை காலையில நிறைவு நாளான அன்றைய தினம் காலையில பத்து மணிக்கு தஞ்சையில இருந்து கலைமாமணி தேவநாத ராமானுஜதாசர் அவர்களுடைய குழுவினருடைய திவ்யநாம சங்கீர்த்தனம் நடைபெற இருக்கிறது. தினசரி காலையில திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவையோடு இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. பிரசித்தி பெற்ற இந்த பாகவத பாராயணக்காரர்கள் தங்கள் குழுவோடு வந்திருந்து காலையில ஒன்பது மணி தொடங்கி பகல் ஒரு மணி வரைக்கும், பிறகு ரெண்டு மணியில தொடங்கி மாலை ஐந்து மணி வரைக்கும் ஸ்ரீமத் பாகவத மூல பாராயணம் செய்ய இருக்கிறார்கள். தெய்வீகமான பரம பவித்திரமான இந்த நிகழ்ச்சியில அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். அனைவரும் வருக வருக என்று அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு குடும்ப சங்கல்பம் என்று சொல்லி ரூபாய் எழுநூறு நன்கொடையாக வைத்திருக்கிறோம். தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர், நட்சத்திரம் அனைவற்றையும் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியினுடைய செலவுகளை ஈடு செய்கின்ற வகையில இந்த ஞான யஜ்ஞத்தினுடைய பங்குதாரர்களாக ஒரு நாள் எஜமானராக எஜமான சங்கல்பம் என்று சொல்லி ஐந்தாயிரம் ரூபாய் நன்கொடை வைத்திருக்கிறோம். அடியவர்கள், பக்தர்கள், பெரியோர்கள், அன்பர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள் அனைவரையும் சொல்லி அனைவரிடத்திலேயும் இதை விளக்கமாக சொல்லி கலந்து கொள்ள வேண்டும். அவசியம் வந்திருந்து கண்ணனெம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரர்களாகுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.